ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சமைக்க போகிறது பார்த்திங்கன்னா பலாக்காய் பிரியாணி. இந்த பலாக்காய் பிரியாணி எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த பலாக்காயை ரெண்டாக கட் பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் பால் வடியும். அது வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா, கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம அருகாமனையிலையும் கொஞ்சம் எண்ணெய் தடவி கட் பண்ணணும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பால் வந்து நம்ம கையில் ஒட்டும். சரிங்களா? அது எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சுத்தமாக தோல் எடுத்து இந்த மாதிரி தான் தோலை சீவிட்டு நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டுடணும். இந்த தண்ணியில் போட்டிருக்காங்க பாருங்கள், தண்ணியில் போட்டுடணும். அப்போ தான் அதில் அது வந்து கருப்பாகாது. ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸோ இந்த பலாக்கா பிரியாணி எப்படி செய்யணுங்கிறத நாங்கள் சொல்கிறோம். ஸோ பீஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போடணும். அப்போ தான் குக் பண்ணி சாப்பிட்றதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். இந்த பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மட்டன் பிரியாணி மாதிரி தான் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச பலாப்பழம் அதோட அது காய், அது பலாக்காய், அப்புறம் ஆனியன், தக்காளி, க்ரீன் சில்லி. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஆயில் விட்டாச்சு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸோ தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் போட்டாச்சு. ஆனியன்
அரை கிலோ அரிசி,
அரை கிலோ அரிசி போட்டு நாங்கள் இப்போ இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். பாருங்க, வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்க்குறோம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம பலாக்காயை வேக வச்சு எடுத்துக்கணும். குக்கரில் வச்சு வேக வச்சிங்கன்னா பலாக்காய்க்கு ஒரு விசில் போதும்.
1
3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோம்.
2
அரை கிலோ அரிசிக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. ஸோ காரம் அதிகமாக இருக்கிறவங்க எக்ஸ்ட்ரா ஒன்று கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் குட்டீஸ்ங்க இருக்கிறதுனால நாங்கள் காரம் கம்மியாக போட்டு நாங்கள் செய்கிறோம். புதினா மல்லி தேவையான அளவு சேர்க்கணும்.
தேவையான அளவு
தக்காளி இப்போ சேர்க்கணும். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸோ தக்காளி சேர்த்து வதக்கணும்.
கொஞ்ச நேரம் உட்காரு, இது வதங்க லேட்டாகும்.
ஸோ இந்த டைமில் வந்து நல்லா வதங்கிடுச்சு தக்காளி வெங்காயம். ஸோ இந்த டைமில் நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கிறோம். மசாலா ஐட்டம் இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரிக் மிளகாத்தூள் நமக்கு ஃப்ளேவருக்காக,
தனி மிளகாய்,
தனி மிளகாத்தூள்,
கரம் மசாலா.
கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கிறோம்.
கிண்டு போடுங்க.
எண்ணெய் வந்து மிதந்து வர வரைக்கும் நம்ம வதக்கணும்.
என்னங்க நல்லா இருக்கா பாருங்க.
எனக்கு தெரியாதுக்கா.
ஏங்க ஏங்க
இப்போ நல்லா அதை வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் ஸோ எண்ணெய் மசாலாலாம் போட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உப்பு போட்டு வேக வச்ச பலாக்காயை ஆட் பண்ணலாம்.
தண்ணி.
நம்ம பலாக்காய் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ வெந்ததுனால நம்ம இப்போ தண்ணி ஆட் பண்ணுறோம். நார்மலாக நம்ம பிரியாணி செய்கிற மாதிரியே தான். 1 கிலோ ரைஸுக்கு 1.5 கிலோ போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி அளவுக்கு நாங்கள் போட்டிருக்கோம், தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் அரிசி ஆட் பண்ணுறோம். இதை நீங்கள் சீரக சம்பா ரைஸ்லேயும் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். நாங்கள் இப்போதைக்கு பாஸ்மதிக்கு ரைஸ் மட்டும் ஆட் பண்ணி செஞ்சிட்டோம். தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு 10 நிமிஷம் கழித்து அரிசி வந்து பார்த்திங்கன்னா முக்கால் வாக்கில் வெந்ததுக்கப்புறம் நம்ம தம் போடுறோம்.
இப்போ வந்து நம்ம செஞ்ச பலாக்காய் பிரியாணி வந்து தம்மை எடுக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு ரிவ்யூ.
பலாக்காய் பிரியாணி வந்து செய்து முடிச்சுட்டு தம் போட்டு இறக்கியாச்சு. ஸோ வந்து எங்கள் வீட்டு குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
எனக்கு என்னம்மா வேற நீ செஞ்சது சூப்பரா இருக்கு. இவ்வளோ நிறைய செய்யலாமா?
அப்பா, இந்த மாதிரி ஒரு பிரியாணி நான் உலகத்திலேயே சாப்பிட்டதே இல்லை. வேற லெவல்ல இருக்கு.
நான் உலகத்துல.
வேளாண் வெள்ளி அந்த பிரிச்சு வரேன்.